டேட்டான்னு சொல்றீங்க நீங்கள்.
நான் அப்படி என்னோட டேப்ல எடுத்து வச்சுருப்பேன். அதுதான் நம்ம ஆன்சர் வந்து க்ளோரிஃபை பண்ணது. என்னோட டேப்ல இப்பயுமே நோட் பேடில் க்ளோரிஃபைங் டேட்டான்னு க்ளோரிஃபைங் டேட்டா அப்படின்னு சொல்லி நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ஸ் மட்டும்தான். மெயின்ஸ் பேப்பர் அதான் இப்போ எடுத்து பார்த்தா நம்ம இதெல்லாம் எழுதியிருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு மெயின்ஸ் பேப்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு செமஸ்டர் எக்ஸாம் பேப்பர் மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக கண்டென்ட்டு நான் படித்து பார்த்தாலே என்ன சொல்ல வரேன்னு எனக்கே ஃபஸ்ட்டு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நான் டியூன் ஆகி டியூன் ஆகி என்னோட இது வந்து என்னோட ஃபைனல் அவுட்புட்டு.
இன்னும் கொஞ்சம் மேலே வரும்.
இது என்னோட ஃபைனல் அவுட்புட்டோட ப்ரெசன்டேஷன். இருக்கிற கீ பாயிண்ட் அவர் தேடாமல் கண்ணில் படுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து யோசித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் முதல்ல பண்ண தப்பு என்னன்னா, ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து.
இப்போ இருக்கிற TNPSC ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. பேராசிரியர் க. வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் 700 ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. 300 ரூபாய் மதிப்புள்ளது. வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. கொரியர் சார்ஜ் இலவசம்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
youthpaper நேயர்களுக்கு வணக்கம். நான் திவ்யா. இப்போ நடந்து முடிந்த group 1 தேர்வில் ரேங்க் 50 எடுத்து deputy superintendent of police select பண்ணியிருக்கேன். மெயின்ஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட மைண்ட் செட் என்ன இருந்துச்சுன்னா, இது ஈஸி தான், நம்ம என்ன இத்தனை செமஸ்டர் எக்ஸாம் எழுதி வந்திருக்கோம், ஒரு எஸ்ஏ நம்ம எழுத மாட்டோமான்ற மைண்ட் செட் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. இதில் நான் ஃபேஸ் பண்ண பெரிய சேலஞ்ச் என்னென்னா, எனக்கு வந்து ப்ரெசன்டேஷன் வந்து என்னோட ப்ளஸ் பாயிண்ட் காலேஜ் படிக்கும்போது. ஆனால் காலேஜில் என்ன விஷயம்னா, நம்ம வந்து கலர் ஸ்கெட்ச் பென்ஸ் வந்து ஸ்டிக் பென்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது எனக்கே தெரியும் என்னோட பேப்பர் வந்து இன்னும் எலிவேட்டை காட்டுது. பட் அது வந்து இங்கே இல்லை. இங்கே வந்து ஃபோலன்னா மோனோ கலர் தான், ஒரே கலரை தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஹைலைட் பண்ணி காட்டுறது அப்படின்றத வந்து நான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ண ஆரம்பித்தேன். நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து நானே நிறையா எழுதி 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 பார்த்தேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஹேஷ்டிக் மார்க் போடுறதா, இல்லை ஹேஷ்டேக் போடுறதா, இல்லை ஹைஃபன் போடுறதா, நம்ம ஹேண்ட் ரைட்டிங்க்கு எது ஒத்து வருது, எது பண்ணால் கீ பாயிண்ட் வெளியில் தெரியுது, இது எல்லாமே நான் வந்து அனலைஸ் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் வந்து கண்டென்ட் நிறையா வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து எல்லாருமே சொன்னாங்க கண்டென்ட் இவ்வளோ கொடுக்காத கொடுக்காதுன்னு. பட் எனக்கு வந்து புரியல. எனக்கு என்னோட மைண்ட் செட் என்ன இருந்துச்சுன்னா, படிச்சதெல்லாம் பேப்பரில் கொடுத்துடணும், நம்ம ஒரு பாயிண்ட் கொடுக்காம போய் அந்த பாயிண்ட் கீ பாயிண்ட் ஆயிருந்து மார்க் வராட்டி என்ன பண்ணுறதுன்ற மைண்ட் செட் தான் இருந்தது. அது ஒரு 10-15 டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறம் தான் அதை படிக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படின்றதே நான் வந்து யோசிக்க ஆரம்பித்தேன். நம்மளே ஒரு 10 பேப்பர் திருத்துறோம்னா நம்ம இவ்வளோ தூரம் நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எவாலுவேட்டரோட வேலையை கம்மி பண்ணுறதுக்கு இருக்கிற கீ பாயிண்ட் அவர் தேடாமல் கண்ணில் படுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து யோசித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் முதல்ல பண்ண தப்பு என்னன்னா, ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து ஒரு சாதாரணமாக கொடுத்துட்டு என்னோட நான் நினைக்கிற இதுதான் கீ பாயிண்ட், இதை பார்த்தா மார்க் விழுந்துரும்னு நினைக்கிறத நான் என்ன பண்ணேன், மிடில் ஆஃப் the ஆன்சரில் கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ வந்து எனக்கு மார்க்கே வரவே இல்லை. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் இதுக்கு தான் மார்க் வரும், இதுதான் கீ பாயிண்ட் நான் யோசிக்கிற விஷயத்த இன்ட்ரடக்ஷன்லேயே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து மார்க் வந்து பூஸ்டப் ஆக ஆரம்பிச்சு. So first impression best impression மாதிரி ஃபஸ்ட்டு லைன்லேயே அவங்க வந்து மொத்த ஆன்சரோட குவாலிட்டியை வந்து ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நான் அனலைஸ் பண்ணிட்டேன். இன்னொன்று ஃபஸ்ட்டை வந்து நான் இந்த ஹேஷ்டேக் மார்க் யூஸ் பண்ணுறது அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஓவர் நம்பரிங், சப்டைட்டில்னா ரோமன் லெட்டரு. இது வந்து என்னோட ஃபைனல் அவுட்புட்டு.
இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க.
இது என்னோட ஃபைனல் அவுட்புட்டோட ப்ரெசன்டேஷன். ஃபஸ்ட்டு நான் எப்படி எழுதிட்டு இருந்தேன்னா, ஓவர் நம்பரிங் இருக்கும். இந்த இதுக்கு கூட நம்பர் போட்டு, இதுக்கு கூட ஒரு நம்பர் போட்டு, அதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஹேஷ்டேக் போட ஆரம்பித்தேன். ஹேஷ்டேக் போட்டது வந்து என்னோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறது, ஹேஷ்டேக் போட்டது இன்னும் வந்து கிளம்ஸியாக காமிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த ஹைஃபனுக்கு மாற ஆரம்பித்தேன். ஸோ நான் ஃபைனலாக நான் கண்டுபிடிச்சது வந்து இந்த ஹைஃபன் தான் எனக்கு வந்து என்னோட ப்ரெசன்டேஷன், என்னோட பாயிண்ட்டை வந்து அழகாக சொல்லுது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஹைஃபன் போட ஆரம்பித்தேன். எல்லா என்னோட ஹார்ட் ஆஃப் the question இருக்கும்ல, அந்த ஹார்ட் ஆஃப் the question அந்த ஆன்சரை வந்து நான் இன்ட்ரடக்ஷன்லேயே கொடுத்துருவேன். இது வந்து நான் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் என்னோட மார்க் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆச்சு.
நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் எழுதும்போது மெயின்ஸ் எப்படி மேடம் எழுதுனீங்க பார்த்தீங்கன்னா?
ஃபஸ்ட்டு மெயின்ஸ் பேப்பர் அதான் இப்போ எடுத்து பார்த்தா நம்ம இதெல்லாம் எழுதியிருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு மெயின்ஸ் பேப்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு செமஸ்டர் எக்ஸாம் பேப்பர் மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக கண்டென்ட்டு நான் படித்து பார்த்தாலே என்ன சொல்ல வரேன்னு எனக்கே ஃபஸ்ட்டு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் நான் டியூன் ஆகி டியூன் ஆகி என்னோட ஃபஸ்ட்டு எழுதின மெயின்ஸ் பேப்பருக்கும் நான் கடைசியாக எழுதின மெயின்ஸ் பேப்பருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம க்ரோத் ஆயிருக்கோம், நம்ம கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுவோன்ற நம்பிக்கை வந்து எனக்குள்ளே வந்தது.
நீங்கள் அதில் என்ன தப்பு பண்ணுறீங்க?
கண்டென்ட்டை டம்ப் பண்ணேன் ஃபஸ்ட்டு எழுதும் போது. படித்தது எல்லாத்தையும் பேப்பரில் கொடுத்துடணுன்ற மைண்ட் செட்டில் எனக்கு கொஞ்சம் நேச்சுரலாகவே ஸ்பீடாக எழுதுவேன். ஸோ அதனால் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ன்ற இஷ்யூ எனக்கு வரவே இல்லை. எவ்வளோ பெரிய கொஷின்னாலும் அந்த 3 ஹவருக்குள்ளே நான் முடிச்சிருவேன். அது எப்படின்லாம் எனக்கு தெரியாது, நான் ஸ்பீடாக எழுதுவேன். அதை வந்து பண்ண ஆரம்பிச்சது. அது வந்து எனக்கு நெகட்டிவாக போக ஆரம்பிச்சிச்சு. நான் ஸ்பீடாக எழுதுறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு லைன் ஒரு ஸ்பேஸ் கூட விடாமல் டாப் டு பாட்டம் ஃபில் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் டைமுக்குள்ளே முடித்தேன். பட்டு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டே எனக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் போக போக நான் அனலைஸ் பண்ணி பண்ணி நானே படித்து பார்க்கும்போது இது எந்த பாயிண்ட்டை பற்றி எந்த பாயிண்ட்டுக்கு மார்க் கொடுக்குறதுன்றது கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம என்னதான் ஸ்பீடாக எழுதினாலும் இவ்வளோ கண்டென்ட் தேவையில்லை, என்ன தேவையோ அதை மட்டும் கொடுக்கலாம், அதை எந்த இடத்துல கொடுக்கணுன்றது வந்து டே பை டே தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணதில் எனக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடச்சி. குரூப் 2 மெயின்ஸை பொறுத்தளவுக்கு எனக்கு அப்போது வந்து கரண்ட் அஃபயர்ஸ் அப்படின்றதுல வந்து பெருசாக ஒரு இது கிடையாது, ஒரு நம்பிக்கை கிடையாது. மெயின்ஸுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளை யூனிக்காக காட்டும். ஆனால் எல்லாருமே சொல்லுவாங்க கரண்ட் அஃபேர்ஸ் வந்து யூனிக்காக காட்டும், யூனிக்காக காட்டும் அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து மொதல் எடுத்தோன்னே இந்த ஸ்டாட்டிக் சிலபஸ் எல்லாம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வருவோம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் நம்மளை வந்து உண்மையாகவே யூனிக்காக காட்டக்கூடியது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான். அதை நான் எப்படி அதுக்கப்புறம், ஏன்னா எனக்கு நல்ல டைம் இருந்தது, ஒரு 8 months கிட்ட கேப் இருந்தனால என்னால் நல்லா டியூன் பண்ணிக்க முடிஞ்சிச்சு என்னை மெயின்ஸுக்கு. அதுக்கப்புறம் லேட்டரான் வந்து இல்லை current affairs makes a difference அப்படின்னு நான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா க்ளோரிஃபைங் டேட்டா அப்படின்னு சொல்லி நான் எடுக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ஸ் மட்டும்தான். அந்த மாதிரி நான் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 150 ஃபேக்ட் எழுதி வச்சுருந்தேன். இப்போது பாப்புலேஷனை பற்றின ஒரு கொஷின் இருக்குன்னா, இன்றைக்கி வந்து இந்தியாவோட பாப்புலேஷன் என்ன, அதாவது அது யார் வேணால் சொல்லிடலாம் இன்றைக்கி இந்தியாவோட பாப்புலேஷன் என்னன்னு, அதை எந்த அமைப்பு சொல்லுதுன்றதை நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ எந்த அமைப்பு இதை சொல்லுது, 2030க்குள்ளே இவ்வளோ ஆகுன்றதையும் இந்த அமைப்பு சொல்லுது அப்படின்ற டேட்டாவை நான் எடுத்து வச்சிருந்தேன்.
டேட்டான்னு சொல்லுவீங்க நீங்கள்?
நான் அப்படி என்னோட டேப்ல எடுத்து வச்சுருப்பேன். அதுதான் நம்ம ஆன்சரை வந்து க்ளோரிஃபை பண்ணுது. என்னோட டேப்ல இப்பயுமே நோட் பேடில் க்ளோரிஃபைங் டேட்டான்னு ஒரு மூணு ஃபைல் இருக்கும். 50 50 கண்டென்ட்டாக 150 கண்டென்ட் வச்சுருந்தேன். அந்த 150 கண்டென்ட்டை நான் எத்தனை ஆயிரம் தடவை படிச்சிருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏதாவது போர் அடிச்சுன்னா க்ளோரிஃபைங் டேட்டா எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவேன். நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு டேட்டா கிடச்சிச்சின்னா அந்த க்ளோரிஃபைங் டேட்டால என்ட்ரி பண்ணிப்பேன். அதே மாதிரி ஏதாவது ஒரு தலைவர்களோட கோட்ஸ் கிடச்சிச்சின்னா அதில் என்ட்ரி பண்ணிப்பேன். ஏதாவது ஒரு புதுசாக சர்வே நடத்திருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா அதை அதில் என்ட்ரி பண்ணிப்பேன். ஸோ இதை ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் பற்றி எழுதும் போது கஸ்தூரி ரங்கன் கமிட்டினா எல்லாருக்கும் எஜுகேஷன் கமிட்டி ஞாபகம் வரும். ஆனால் கஸ்தூரி ரங்கன் வெஸ்டர்ன் காட்ஸை பற்றி ஒரு கமிட்டி போட்டிருக்காரு. அதை நான் க்ளோரிஃபைங் டேட்டாவில் படிச்சதுனால எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஈகோ சிஸ்டம் பற்றி எனக்கு group1 மெயின்ஸில் கொஷின் வரும்போது நான் அதை உள்ளே கொண்டு வந்து ஒரு டேட்டா க்ளோரிஃபை பண்ணி காமிச்சேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னை வந்து ஒரு யூனிக்காக காமிச்சு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
பேராசிரியர் கா வெங்கடேசன் ஐயா, TNPSC மாணவர் அனைவருக்கும் அது அவர் நல்லா தெரியும். ஏன் இந்த நேரத்தில் இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற TNPSC ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக அப்டேஷன் ஆகி வந்திருக்கு. நிறைய தகவல்கள் கூடுதலாக உள்ளே சேர்த்துருக்கோங்க. அதனால் ஸோ இது இப்போது கண்டிப்பாக என்னது, நீங்கள் மற்ற முன்னாடி இருந்த புத்தகம் விட இப்போ இருக்கிற புத்தகம் இப்போ அப்டேஷன் ஆகி வந்திருக்குன்ற தகவல்களை தேர்வராகிய உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ரிவ்யூவை நாங்கள் போடுறோம். வர்த்தமானன் பதிப்பகம் மிக மிக மலிவான விலையில தான் போடுவாங்க. பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்களுடைய இந்த தமிழ்நாடு நவீன காலம் தற்காலம் இந்த இரண்டு புத்தகம் 700 ரூபாய். இதை வாங்குறவங்களுக்கு இந்த திருக்குறள் கட்டுரை முழுவதும் இலவசமாக தராங்க. 300 ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் அஞ்சல் வழியாக பெறணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புத்தகத்தோட பேர் ப்ளஸ் உங்களுடைய முகவரி அனுப்புனா போதும். கொரியர் சார்ஜ் இலவசம்.